கோவையில் நடைபெற்ற கோவை மண்டல இருசக்கர வாகன பணிமனை தொழிலாளர்கள் சங்க விழாவில் பைக் டெக்னீஷியன்களுக்கு நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விரிவான விளக்க உரை வழங்கப்பட்டது. கோவை மண்டல இருசக்கர வாகன பணிமனை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பைக் டெக்னீஷியர்களுக்கு பி எஸ் சிக்ஸ் அட்வான்ஸ் போன்ற நவீன தொழில்நுட்பம் குறித்த பயிற்சி வழங்கும் முகாம் கோவை பவர் ஹவுஸ் பகுதியில் உள்ள சத்ய நாராயண மகால் அரங்கில் நடைபெற்றது.
ஒரு போர்டு எழுதி வச்சுட்டு கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. இதைத்தான் வந்து நான் எல்லா ஊர்லையும் சொல்றேன். வேற எதுவும் உங்கள்கிட்ட நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் நீங்க வளர்வீங்க. கையில காசு இருந்தா என்ன பண்ணுவோம்? காசு இருந்தா எப்படி அதெல்லாம் இருக்காங்க. ஒரே டைம் இல்லை.
வணக்கம். தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்கத்தின் சென்னை சங்கத்தின் சார்பாகவும், கோவை இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும் இன்றைக்கு ஒரு சிறப்பான பிஎஸ் சிக்ஸ் பயிற்சியை எங்களது உறுப்பினர்களுக்கு இரண்டு சங்கங்களும் சேர்ந்து மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் வெல்வோம் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட அறிவிப்புகளை வழங்குவதற்காக நானும் மரியாதைக்குரிய கோவை தலைவர் அண்ணன் தாமு அவர்களும் இணைந்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முக்கிய பணிகளாக நவீனமயமாக்கப்பட்ட இருசக்கர வாகனங்களை எங்களது உறுப்பினர்களுக்கு அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்து வருங்காலத்தில் அந்த தொழிலை மிக சிறப்பாக மேம்படுத்தி அவர்கள் வேலை செய்ய வேண்டும். கம்பெனி நிறுவனங்களுக்கு இணையாக அவர்களும் தொழில்நுட்பத்தில் வல்லுநராக மாற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த பயிற்சியை தொடங்கியிருக்கிறோம். அவர்கள் முழுமையான பயிற்சியை எட்டுகின்ற நாள் எவ்வளவு ஆனாலும் தொடர்ந்து அவர்களுக்கு அந்த பயிற்சியை நாங்கள் வழங்க கொண்டிருக்கிறோம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் மூலமாகவும் இந்த பயிற்சியை அளிக்கிறோம். அதைத் தொடர்ந்து கோவை மாநகரத்தை சுற்றி